அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கமுங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சியப்பன் பேசுகிறேன் அப்படிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து விலைக்கு வந்திருக்குதுங்க. இது ஏரியாவை எவ்வளோ பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கராவுக்கு பக்கமாக வருங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க இதில். இதே ப்ராப்பர்ட்டி தானுங்க, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துக்கு பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க இந்த பூமி. நல்ல செம்மண் பூமிங்க, ஒரே ஸ்கொயராக வரும். இது பிஏபி தண்ணி பாயுங்க. பிஏபி வாய்க்காலும் பக்கத்தில் இருக்குது. தண்ணி உள்ள ஏரியாவுங்க இது. உங்களுக்கு போர் போட்டாலும் தண்ணி கிடைக்கி, அதுக்காக ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. நல்ல செம்மண் பூமி. எந்த விவசாயத்துக்காக தோப்பு வேணாலும் பண்ணலாமுங்க. பூரா தோப்பு ஏரியா தான், எல்லாமே பண்ணலாமுங்க. இது பார்த்தீங்கன்னா சுற்றி வரமே தோப்பு தான். அல்லது வந்து வேறு விவசாயத்துக்கும் பண்ணலாமுங்க. எந்த ப்ரப்போஸும் ஆகுங்க. இது ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. ரொம்ப குறைஞ்ச விலைங்க. முப்பது லட்சத்துக்கு இந்த ஏரியாவில் எங்கேயுமே பூமி இல்லை. ஆனால் இது முப்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. பஞ்சாயத்து தடத்து மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க பஞ்சாயத்து தடத்து மேலே அமைஞ்சிருக்குது. நீர் மட்டும் பக்கத்தில் வாய்க்கால் போகுதுங்க. அந்த வாய்க்கால் வந்து ஆறு மாதத்துக்கு தண்ணி போகுங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.